வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாத ராசி பலன்கள். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ர நிவர்த்தி பெற்று அமர்ந்திருக்காங்க. ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக அமையுது. தனுசு ராசிக்காரர்கள் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடும். உங்களுடைய செயல்திறனை முழுமையாக வெளிக்காட்டி வருவீங்க. சுறுசுறுப்போடும் ஆர்வத்தோடும் அனைத்து விஷயங்களும் பங்கெடுத்து வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது சிரமமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்களை ஈடுபட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு இடங்களுக்கு போய் வந்து கொண்டே இருப்பீங்க. பேச்சுவார்த்தைகளில் அமைதி இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். இருந்தபோதும் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. தனுசு ராசிக்கு வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். சுப விரயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்குது. சிலர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க மகிழ்வீங்க. சில பழைய பொருட்களை கொடுத்து புதிதாக மாற்றி வருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை. கடன் சார்ந்த விஷயங்களில் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் பொருளாதார ரீதியான விஷயங்களில் கவனத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளி இடங்களில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. மற்றவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக செயல்பட்டு வருவாங்க. மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் சில விஷயங்கள் காரியங்களை செய்து வருவீங்க. தனுசு ராசிக்காரங்க கோபத்தையும் அவசரத்தையும் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஈடுபட்டு வருவீங்க. அது சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை. மற்றபடி வெளி இடங்கள், பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமான தன்மைகளை உண்டு. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை ஈடுபட்டு வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுத்து வரும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் தீவிரத்தன்மை உண்டாகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு வழக்கமான தன்மைகளை பார்த்து வருவீங்க. பெரும்பாலும் குடும்பத்துக்குள்ள ஒரு கலவையான சூழ்நிலைகளே இருக்கும். இருந்தபோதிலும் குடும்ப உறவுகள் வகையில் சில சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பெற்றோர்கள் வகையில் சுமூகமான மாற்றங்களையும் ஆதரவுகளையும் கிடைக்க பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் தேவை. உடன்பிறப்புகள் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் பட்டும்படாமலுமே செயல்பட்டு வருவாங்க. ஆகையினால் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வருவது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் ஆதரவுகளையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக சில விஷயங்களை செய்து வருவாங்க. பெரும்பாலும் உங்களுடைய கண்ட்ரோலில் எல்லா விஷயங்களும் அமைவதான சூழ்நிலைகள் இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வருவீங்க. குழந்தைகள் வகையில் அதீதமான ஈடுபாடுகள் உண்டாகும். குழந்தைகளுக்கு நீண்ட நாட்களாக செய்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களை இந்த மாதம் செய்ய முற்படுவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர் சார்ந்த விஷயங்கள் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் அதீதமான ஆர்வங்கள் ஏற்படும். சில புதிய விஷயங்கள் மற்றும் புதிய அணுகுமுறைகளால் மாணவர்கள் சில நல்ல மாற்றங்களை பெற்று வருவாங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக உஷ்ண ரீதியான விஷயங்கள் மற்றும் நீர் தொந்தரவுகள் கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்துட்டு வரும். வேலை சுமை இந்த மாதம் அதிகமாகவே இருக்கும். இருந்தபோதிலும் உங்களுடைய செயல்திறனால் அந்த விஷயங்களை சமாளித்து வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சில சாதகமான தன்மைகளை கொடுத்து வருது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிதானித்து செயல்பட்டு வரதா ஆதாயங்களை பெற்று வருவீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.